வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். கார்த்திகை மாதத்தில் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு பொரி உருண்டை பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம மாவிளக்கு கொழுக்கட்டை இந்த ரெண்டும் பண்ணுறது திருநெல்வேலி பக்கத்தில் வழக்கம். மாவிளக்கு நெய் போட்டு மாவிளக்கு ஏற்றுவோம். அதே மாதிரி கொழுக்கட்டையிலே சின்ன சின்னதாக அழகாக கொழுக்கட்டை பண்ணி அதுலேயே நம்ம நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றுற மாதிரி வரும். அது ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் பார்க்கலாம்.
கொழுக்கட்டைக்கும் மாவிளக்குக்கும் முதல்ல மாவு தயார் பண்ணணும். 1.5 கப் அரிசி மாவு, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம், அரை கப் தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு அந்த வெல்லம் நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம பொரி உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு வாணலியில் 4 கப் பொரி அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் 1 கப் வெல்லம், அரை கப் தண்ணீர், சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி. பாகு வந்து தக்காளி பதத்துக்கும் அடுத்த பதம் வரணும். அப்படி தண்ணீரில் விட்டு பார்த்தாலே அப்படி நல்ல ஃபேமாக உருள்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்தோடனே அடுப்பை நிறுத்திட்டு 2 சொட்டு அதில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழிஞ்சிட்டு பாகு மேலே முத்தாமல் இருக்கும். அப்புறம் அதை கிளறி பொரியோடு சேர்த்து நல்லா பாகும் சேர்ந்து இந்த மாதிரி உருண்டை ஈஸியாக பிடிக்க வரும். அடுத்ததாக நம்மளுடைய வெல்லம் வந்து கரைஞ்சிடுத்து. இப்போ அந்த 1.5 கப் மாவில் இந்த வெள்ளை தண்ணீரை விட்டு நம்ம நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா ஃபேமாக ஒரு உருண்டை முதல்ல எடுத்து வச்சிடலாம். அது மாவிளக்குக்கு. அதிக தண்ணீர் விட்டிங்கன்னா மாவிளக்கு வந்து நெகிழ்ந்த மாதிரி ஆகிடும். இது வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதுனாலும் அது மறுநாள் வரைக்கும் கூட அப்படியே ஃபேமாகவே இருக்கும். ஸோ இதில் ஒரு சின்ன ஹோல் போட்டு நெய் விட்டு திரி போடுறதுக்கு வச்சுக்கலாம். மற்ற மாவை வந்து சின்ன சின்னதாக திரி மாதிரி கொழுக்கட்டை பண்ணுறோம். அதிலே நம்ம வந்து விளக்கு மாதிரி வேக வச்சு எடுக்கிறதுக்கும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருண்டையாக உருட்டி கட்டை விரலால் ஒரு ஹோல் போட்டு லேசாக ஷேப் கொடுத்தீங்கன்னா அழகான கொழுக்கட்டை வந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதில் கொழுக்கட்டையும் இந்த விளக்கையும் போட்டிங்கன்னா நிமிஷமாக வெந்துடும். வெந்த உடனே அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மாவிளக்கு, இந்த மாவாலே பண்ண நெய் விளக்கு, கொழுக்கட்டை, பொரி உருண்டை, கோதுமை அப்பம், இத்தனையும் நம்ம பூஜைக்கு தயார் பண்ணிட்டோம்.
பெருமானே செந்தில் வேலாயுதம்.
உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.